சரோஜா, நல்லா இருக்கியா சரோஜா? கடலாம் நல்ல செழிப்பா ஓடுது போல.
வந்துட்டான். ஆமா, மண்டையன் துட்டு கேட்கறதுக்கு என்னென்னலாம் பேசுதான். கடவுளே கடவுளே. செழிப்பு என்ன செழிப்பு? இன்னைக்கு தான் 4 கிலோ பழம் அழுகி போச்சுன்னு தூரம் கொண்டு போட்டு வந்தேன். நீர் வாரம் தெரிஞ்சுதான் எடுத்தாது வச்சிருப்பேன். நீர் தின்னீர்னா உடம்பு காட்டும் நல்லதுல.
யாரை பார்த்து அழுகி போன பழத்தை திங்க சொன்ன? என்ன ரொம்ப வாய் நீளுது?
இல்ல, அழுகி போன பழத்துக்கு கூட காசு கொடுத்து தான் வாங்கணும். ஒரு கிலோ 5 ரூபான்னு தான் போடுவேன் இந்த ஆடு மாடுகளுக்கு. உங்கள்கிட்ட அது கூட வாங்க துட்டு இருக்காது. அதனால அதுக்கு கூட லாய்க்கு இல்லை. அதுதான் உண்மை.
பணம் இல்லைன்னு என்ன குத்தி காட்டுறியோ? பாத்தீங்களா, நீ ஜாக்லின் எல்லாருமே ஒண்ணுதான். பணம் இல்லைன்னு என்ன உதாசீனப்படுத்திட்டீங்க.
யோ, பழசெல்லாம் பேச வச்சு என் வாயை கிண்டிக்கிட்டு இருக்காதேரும். மண்டையில சாணி எடுத்து அடிச்சு போடுவேன். ஆமா, நீரும் கைப்பிள்ளையோட விட்டுட்டு ஓடிட்டு நல்ல பணக்காரியை பார்த்து செட்டில் ஆயிட்டு காசு இல்ல அது இல்ல இது இல்லைன்னு வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரோ. போலன்னா இப்போ பெரிய தர்பூசணியை கொண்டு மண்டையை உடச்சு போடுவேன்.
உட தர்பூசணியை வச்சு என் மண்டைய உட. அப்படியாட்டு அந்த தர்பூசணியை நான் தின்னு என்னோட பசியை ஆத்திக்கிறேன்.
ஐயா, இது மகா மட்டமான பிச்சைக்கார கோஷ்டியில உள்ளதுல்ல. அப்ப கல்லை தான் கொண்டு அடிக்கணும். ஏன்னா தர்பூசணியை கொண்டு அடிச்சா நீர் தின்றுவீர்களா? உங்களுக்கு ஒரு சொட்டு வாயில தண்ணி கூட கொடுக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு பாவி மனசு. அதனால கல்லை கொண்டு அடிக்க கல்லை முழுங்கிட்டு செத்துரும்.
எப்படி பேசினாலும் நம்ம மேல இறக்கம் வந்து ஒரு 10,000 ரூபா கொடுத்துருவான்னு பார்த்தா, ம் கல்லை குண்டல அடிக்கணுங்க கல் நெஞ்சுக்காரி. அப்புறம் சரோமா, நம்ம பிள்ளை கவர்மெண்ட் வேலையில போயிட்டாலாமே, ரொம்ப சந்தோஷம். முதல் மாசம் சம்பளம் எப்போ வரும்?
நம்ம பிள்ளையா? ஹலோ, அது ஏன் பிள்ளை? நம்ம பிள்ளையா? நம்ம பிள்ளை முதல் மாசம் சம்பளம்லாம் முதல்ல வரதா? எப்படி 4-5 மாசம் கழிச்சு தான் வருமா? நானும் அவளுக்கு துட்டு அனுப்பிக்கிட்டு இருக்கேன் ஹாஸ்டலுக்கும் சாப்பாட்டுக்கும். இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்கு சொல்லணும்? வாயை மூடிட்டு போறோம். ஆளு மண்டை மாதிரி குரங்கு மூஞ்சி.
பிரிச்சு பேசாத, நான் ரொம்ப மாறிட்டேன் தெரியுமா? ஒரு நாள் போய் நம்ம பிள்ளைய பார்த்துட்டு வருவோமா?
எதுக்கு? என் பிள்ளைகிட்ட சொல்லதுக்கு நான் தான் உங்க அப்பன் விட்டுட்டு ஓடிட்டேன்னா மண்டையை நறுக்கி விடுவேன் நறுக்கி. எதுக்கு பழக்கடையில் வந்து இப்படி தேவையில்லாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? இந்த ஆள் ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்குன்னு தப்பா நினைப்பாங்க. போறோம் முதல்ல வெளியே.
ஆ, நான் உன் புருஷன்லா, என்ன நீ இப்படி பேசுத?
ஆமால மறந்துட்டேன். இருங்க, ஜாக்லின் அக்காக்கு போன் பண்ணி சொல்லி கூப்பிடுவோம். நம்ம ஜாக்லின் அக்கா முன்னாடி ஜோடியா ஒரு போட்டோ எடுத்து இது என்னுடைய புருஷன் இவர் அப்படின்னு சொல்லிடுவோமா?
நீ ரொம்ப ஓவரா பேசுற, உனக்கு ரொம்ப வாய் நீண்டுருச்சு. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல நீ இப்படி கிடையவே கிடையாது. இப்போ உனக்கு ரொம்ப வாய் கூடிட்டு.
வாய் இல்லைனாலும் அந்த உலகத்துல பொழைக்கவே முடியாது. இப்ப போறீரா இல்ல கல்லை கொண்டு வாய்க்குள்ள திணிச்சு விடவா?
சார், ஒரு 10 ரூபா கூட கிடைக்கல. சரி, ஒரு பழ ஜூஸாவது கொடுத்தாளா? வேஸ்ட் இவட்ட வந்து பேசுறது. நம்ம பிள்ளை இருக்கிற இடத்த தேடி போக வேண்டிதான். ஆமா, அது நம்மள அங்குலுன்னுலாம் கூப்பிடும். அதுக்கிட்ட போய் ஏதாவது டிராமா பண்ணி சேலத்துல போய் ஒரு 10,000 ரூபா வாங்கலான்னு பார்த்தா இவாலாம் அனுப்பிக்கிட்டு இருக்கா. இந்த நெட்டை பொண்ணு வேஸ்ட்டு, அது ஊரெல்லாம் திருடி திங்கும், 10 பைசா தராது. என்ன செய்யன்னு தெரியலையே. இந்த குண்டா ஒரு பொம்பளை இருக்கும்ல கட்டையா, அது வீட்டில் போய் கேட்டா என்ன?
என்னடே மது, சும்மா சிரிச்ச முகமாக உட்காந்துக்கிட்டு இருக்க?
வேற என்ன பண்ண அண்ணி, லீவு எப்போ முடியும், காலேஜ் எப்போ போலான்னு இருக்கு.
எல்லா பிள்ளைகளும் எப்பண்டா வீட்டுக்கு வரலான் இருக்கோம், உனக்கு மட்டும் காலேஜுக்கு போகலான் இருக்கோ? ஏன்டே வீட்டில் இருக்க பிடிக்கலையோ?
ரொம்ப போர் அடிக்கு அண்ணி.
நல்லா தானட்டி பேசிக்கிட்டு இருந்தேன், ஹாஸ்டல் போனது பேச்சு என்ன இழுத்து இழுத்து ஒரு மாதிரி ஒரு தினுசா இருக்கு.
<laughs> கிண்டல் பண்ணாதீங்க அண்ணி. என்ன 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 நடக்குங்க மீட்டிங்கு? மது இவ கூட ரொம்ப நேரம் சேராத, கழுதை பரட்டிடுவா.
ஆமாம் ஆமாம், நாங்கள் கழுதை பரட்டிடுவோம், இல்லைன்னா இந்த பிள்ளைகளுக்குலாம் ஒன்றுமே தெரியாது. ஏன் போங்க அத்தை பாட்டி.
அம்மா நாளைக்கு ஹாஸ்டல் கிளம்புறேம்மா. அதுக்குள்ள ஒரு வாரம் முடிஞ்சு போச்சே, பிள்ளைய ரொம்ப தேடுவேன். நானும் தாம்மா.
சரி அத்தை பாட்டி, அந்த பிள்ளை தான் நாளைக்கு ஹாஸ்டல் போக போதிலா, அந்த பிள்ளைக்கு முறுக்கு அதிரசம் துண்டு கிண்டு எல்லாம் எடுத்து வைங்க போங்க, சும்மா நின்று வேடிக்கை பார்க்காதியோ.
எனக்கு எல்லாம் தெரியும்டி, வேலையை பார்த்துட்டு போ.
எப்பா ஒரு வழியாக அத்தை பாட்டியை விரட்டிட்டேன். எதுக்கு தெரியுமாட்டி? இருவோம் பக்கத்தில் வரேன். ஏட்டி காலேஜ் போகணும் ஹாஸ்டல் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கே, எது லவ் சிவ்ஸ் இருக்கா?
ஐயோ அண்ணி அப்படிலாம் பேசாதீங்க.
சரி சரி, உடனே இழுவிராத அம்மா, மூஞ்சி எப்படி வைக்கா பாரு. ஏட்டி ரொம்ப நடிக்காதட்டி, எல்லாம் இந்த உங்க கூட இருக்கிற பிள்ளைகளெல்லாம் பேசாதோ, என்னமோ ஒன்றுமே தெரியாத மாதிரி இப்படி மூஞ்ச அழுத மாதிரி வைக்காட்டி மூஞ்ச மாதிரி உன் அம்மா கறி வந்து என்ன பேயாட்டம் ஆடிரும்.
ஐயோ அண்ணி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அண்ணி, தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காதீங்க.
எம்மாடி இந்த பிள்ளைகிட்ட விளாட்டு வாக்க பேசினா இது கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க அம்மா வந்து பார்த்துட்டு இப்போ என்னைய போட்டு சாத்தணும். எம்மா தாயை தெரியாம கேட்டமா என்ன விட்டுருமா, எம்மா கையெடுத்து கும்பிடுதம்மா, நீ அன்னி தராசாவா அவ போறமா, நீ ஔவையாரா இருப்பமா, கல்யாணமே முடிக்க மாட்டோமா, என்னை விட்டுருமா.
நிஜமாதான் அண்ணி சொல்றேன், அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ஏ ஆத்தா ராசாத்தி, நீ எதுவுமே பண்ணலை, தெரியாம கேட்டுட்டம்மா, என்னை விட்டுருமா விட்டுருமா, தயவு செஞ்சு அப்பத மாதிரி மூஞ்சி சிரிச்சதா வைட்டி அந்த கிளவி வந்துடும்.
எம்மாடி என்னாச்சு என்னாச்சு, என் பிள்ளை அழுதுட்டு இருக்கு. மது எதுக்குமா அழுத? ஏட்டி நெட்டவள்ளி என்னட்டி பண்ணன என் பிள்ளைய?
ஏட்டி ஏன்டி இப்படிலாம் அழுது நடிச்சு காட்டி கொடுக்க? ஏட்டி ஒரு வார்த்தை கேட்டது தப்பாட்டி, ஏன்டி இந்த கிளவிக்கிட்ட போய் மாட்டி விடுறது பேயாட்டம் ஆடுமே. அது ஒன்றும் இல்லை அத்தை பாட்டி, நாளைக்கு ஹாஸ்டல் போகிறத நினச்சி அழுகையா வருதான் நம்மளை பிரிஞ்சு போகிறதுக்கு.
அழுவாதம்மா அழுவாத, அம்மாக்கு அழுகையா வருது. என்னம்மா செய்ய, படிப்பு முக்கியம்ல அம்மா.
குடும்பமே நல்ல ட்ராமா கம்பெனி நடத்துது. ஆமாம் ஆமாம், அழாத அழாத, போ போய் துணிமணி எடுத்து வை ஓடு. ஒரு நிமிஷத்தில் நம்மளே மாட்டி விட பார்த்ததுமா அந்த பிள்ளைகளோட்டெல்லாம் பார்த்து பேசணும். அவ போயிட்டா, நீங்கள் தன்னால் நின்று கண்ணீர் யாருக்கு வடிக்கீங்க? அவளுக்கு தானே வடிக்கீங்க, போங்க அவள் பின்னாடி போய் வடிங்க, ஓடுங்க.
உனக்கெல்லாம் என்னட்டி தெரியும் தாய் பாசம்? நீ பேய் கணக்கா எந்த நேரமும் தின்னுக்கிட்டு தானே அலையுத, உனக்கெல்லாம் தெரியவே தெரியாது.
தாய் பாசமா எங்கள் அம்மா கிட்ட 2 நாள் இருந்து பாருங்க தெரியும் என்ன அடி அடிக்கும் தெரியுமா, ஏசியே கொன்றும். தாய் பாசமா தாய் மாசம், ஓடுங்க. இந்த மது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுறதை பார்த்தா ஏதாட்டும் லவ் இருக்குமோ? கேட்ட உடனே பொல பொலன்னு அழுதா, சரி அப்படிலாம் இல்லைன்னு சிரிச்சிட்டே தானே சொல்லணும். இல்லையே எங்கேயோ இடிக்குதே.
பள்ளிக்கூடம் திறக்க போகுது. இந்த பிள்ளைகளுக்கு போய் பேனா பவுச்சி பென்சில்லாம் வாங்கிட்டு வரணும்.
இந்த லட்சுமி எங்கேயுமே வரமாட்டா. வடகடை வடகடைன்னு இந்த பிள்ளைய நம்ம தலையில கட்டிடுறது. இவன் வேற ஒரு மாதிரி முழிச்சுட்டு வருவான். இவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும்.
எத்த நான் என்ன உங்களை கடிக்கவா போறேன்?
இந்த மாதிரிலாம் பேசாத சரியா, மண்டியில் நாங்கன்னு கொட்டிடுவேன். அப்படி கொட்டினா என் கை தான் வலிக்கும். முடி பாரு முள் கணக்கா இருக்கு.
எம்மா, நடந்து நடந்து கால் ரொம்ப வலிக்குமா, தூக்குவியா?
ஆமா சின்ன நொல்ல தூக்கிறதுக்கு 3ஆம் கிளாஸ் போக போற தூக்கணுமா? மரியாதை நடந்து வா.
எம்மா ப்ளீஸ் இம்மா ரொம்ப கால் வலிக்குமா, தூக்குமா.
ஒரு ஐடியா. உனக்கு கால் தானே வலிக்கு? உனக்கு கால் வலிக்காது, அம்மா சொல்ற மாதிரி கேளு.
சரிம்மா.
இப்போ அம்மா உனக்கு ஒரு சூப்பர் ஐடியா சொல்லி தருவேன். அது மாதிரி நீ பண்ண உனக்கு கால் வலியே வராது. தம்பிம்மா, இப்போ உனக்கு காலே வலிக்காது. இந்த ரெண்டு கையில அப்படியே நடந்து நடந்து வீட்டுக்கு வா போலாம்.
எம்மாடி, இவ என்ன கிறுக்கி மாதிரி பண்றா? எம்மா, அவங்க ரெண்டு பேரையும் இதே மாதிரி பண்ண சொல்லுமா.
விமலா, ஓமா உனக்கும் கால் வலிக்க மாட்டி இவனை மாதிரி கையால நடக்க சொல்லு.
ஏ போமா மெண்டல். ஏல, உனக்கு ஜாலியா இருக்கும், இரு நானும் வாரேன். எம்மா, நானும் கையால நடக்க போறேம்மா. ஏல, மெண்டல் மாதிரி பேசாதல்ல, காலால தான் நடக்கணும்.
ஏ லூசு விமலா, கால் வலிக்குங்க தான் கையில நடக்க சொல்லுது. பேசாம விடு. ஏ தம்பி, நீ நடப்பா.
நானும் வாரேன்.
அட கடவுளே, மூணு பிள்ளைகளும் கையாலலாம் நடக்குவோ?
நட சாமி, நட சாமி, அரவிந்த் சாமி. பத்தியா விமலா, பிள்ளைகளுக்கு இப்போ காலே வலிக்காது.
கை வலிக்கும் மட்டி.
அப்போ காலால நடக்கணும். அப்புறம் கை கால் வலிக்கும் போது கையால நடக்கணும். நடங்க சாமி, நடங்க, வேகமா நடங்கம்மா, வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்.
எம்மாடி, இது என்ன பிள்ளைகளெல்லாம் ஒரு மாதிரி தலைகீழா வருதுவோ, என்னாச்சு?
நடங்க நடங்க, வேகமா நடங்க சாமி, ஆட்கள் பார்க்க சீக்கிரம்.
ஏ கீதாக்கா, கோயிலுக்கு எதுவும் பிள்ளைல நேர்ந்து கூட்டு போறீங்களா? என்னது தலைகீழா வருதுவோ எல்லாம்?
இல்லம்மா, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. இல்லை, நடங்கள நடங்க. ஏன் என்னன்னு சொல்லிட்டு நாங்களும் தெரிஞ்சுக்குவோம்ல, நாங்களும் செய்யணும். இல்லை, அது ஒன்றும் இல்லை, பிள்ளைகளுவோ காலெலாம் வலிக்கு நடந்து நடந்து நிச்சுவோ. சரி, அதான் காலில் நடந்தது போது கொஞ்ச நேரம் கையில் நடங்கன்னு பிள்ளைகளோட தலைகீழ விட்டு கூட்டு வரேன். ஏ பாவி மக்கா, பிள்ளைகளை இப்படி தலைகீழா கூட்டு வரால, அறிவு கெட்டவ, அறிவு கெட்டவ. கேட்டி சரியா வர சொல்லிட்டு பாவட்டி அந்த பிள்ளைகளுக்கு வலிக்க போது கழுத்து. ஏ செல்லம்மாக்கா, உங்களுக்கு அஞ்சாறு தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க. எத்தனை வழி வெளிநாட்டில் பிள்ளைகள் எப்படி நடந்து போகுது தெரியுமா?
வெளிநாட்டுல நடந்து போகுதா? என்னட்டி சொல்லுத?
ஆமா, வெளிநாட்டில் பாதி பிள்ளைகளுவோ பேக்கை போட்டுட்டு கொஞ்ச நேரம் கையிலையும் கொஞ்ச நேரம் காலையும் தான் நடக்குவோம். ஏன் இவன் சும்மா அவுத்து விட்டுதா புழுவுறா. இவன் ஒரு பொய்க்காரியெல்லாம் நம்பாதீங்க. எந்த ஊர்ல இப்படி எல்லாம் பிள்ளைகள் நடக்காதே. பிள்ளைகள் நீங்க எந்திரிங்க, இவன் பேச்ச கேட்காதீங்கம்மா.
ஏட்டி நெட்டவள்ளி, அந்த பிள்ளைகளோட குரங்கு கடிச்சிட்டோ? எதுக்கு இப்படி குரங்கு மாதிரி வருதுவோ?
ஆமா, கீதாக்கா காதில் கேட்கட்டும், அது குரங்கா மாதிரி உங்களை கடிச்சிரும். பேசாம இருப்பாட்டி.
ஏ கீதா, உன் பிள்ளைகளையும் கஷ்டப்படுத்துறது காணாதுன்னு லட்சுமி மவனையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க அரவிந்த் சாமியா. லட்சுமி பார்த்தானே அவ்வளவுதான்.
ஏக்கா, சும்மா ஒரு மாதிரி பேசுற வேலை வச்சுக்கிட்டாதுங்கக்கா. அவங்க தான் வடகடைக்கு போகணும், அந்த பயலை எங்க கூட அனுப்பி விட்டாவோ. ரெண்டு பிள்ளைகளும் நடக்கும்போது அவன் மட்டும் எப்படிக்கா பார்த்துட்டு வருவான்? அவனுக்கும் ஆசை இருக்காதா? ஏது ஆசை இருக்காதாவா? ஏது இப்படி நாய் மாதிரி நடக்காதுக்கா? இல்லை, வேகமா நடங்க.
எம்மா, கை வலிக்க ஆரம்பிச்சிட்டு.
இரு, அம்மா இன்னொரு ஐடியா பண்றேன். இப்போ அம்மா ரெண்டு காலையும் பிடிச்சுக்கிடுவேன். இப்போ நீ நடந்தீங்கன்னா உனக்கு சப்போர்ட்டா இருக்கும்.
எம்மா, நீயும் எனக்கு அப்படி பிடிமா. ஐயா, கீதா அந்த பிள்ளைகள குரங்கால ஆக்குதா?
எத்த, எனக்கு யார் படிப்பாவோ?
நீ அப்படியே நடந்து போ, வேற என்ன செய்ய முடியும்? உங்க அம்மா வரலான்ல. ஏ வாங்க வாங்க வாங்க, குரலை வித்த காட்டுறாங்க வாங்க. இவளை பிடிச்சி போலீஸ்ல கொடுங்க. ஏ சீப்ப அப்படிதான் மணி, மெதுவா. அப்படிதான் அப்படிதான்.
ஐயா லட்சுமி மவனே எந்திரில.
எத்த, ஜாலியா இருக்கு.
ஏல, உனக்கு ஏற்கனவே மண்டையில அஞ்சாறு முடிதான் இருக்குல்ல, தரையில மண்ணுல மண்டையை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி முடியில்லாம போயிடாம பாத்துக்க.
இருக்கட்டும், பார்த்துக்கலாம் அத்தை.
இது ஒரு புது முயற்சி. எது பிள்ளைகளை நாய் மாதிரி நடக்க விடுறதா? இன்னும் கொஞ்சம் வருஷத்துல ஊருக்குள்ள எல்லாருமே இப்படிதான் நடக்க போறீங்க. பாருங்க, அது நடக்கலன்னு. கீதாக்கு எதுவும் கிறுக்கு எதுவும் பிடிச்சிட்டு இல்ல பேய் பிடிச்சிருக்குமோ? கண்டிப்பா அப்படித்தான் இருக்கும். நாளைக்கு இவ்வளவு சாமியாட்ட கூட்டு போய் நல்ல ஏதாட்டும் பண்ணி விடணும். சீக்கிரம் போ, சீக்கிரம் போ மணி, எல்லாரும் நம்மள ஆச்சரியமா பார்க்காவ போ. ஏன் விமலா, உனக்கு மாட்டி புத்தி பேதலிச்சு போச்சு, அந்த கிறுக்கி கூட சேர்ந்து பண்ணிட்டு இருக்க.
இல்லக்கா, என் மவன் தான் கேட்டான்.
அடைச்சி அவனை எழுப்பி விடு. ஏல, உன்னை நல்ல அறிவான பையன் நினைச்சா நீ கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்க.
பிள்ளைகளுக்கெல்லாம் என் டீசன் வராமல் புத்தி பேதலிச்சு போச்சு. சீக்கிரம் டீசன் எடுத்துடணும். ஆமாம், குழந்தைய அத்தை பாட்டிக்கிட்ட விட்டுட்டு நான் டீசன் எடுக்க இறங்கினா தான் சரியாக வரும்.
ஆமா, இல்லைன்னா பிள்ளைய மட்டும் இப்படி பார்த்து கிழிச்சுக்கிட்டு இருக்கா. இனிமேதான் என்கிட்ட விடதுக்கு உன் அண்ணியும் உன் டீசனும்.
சார், நானும் கீதா கூட சேர்ந்து நடக்க விட்டுட்டேன் பிள்ளைய கையால. ஐயோ ஐயோ, எப்படிதான் திடீர்னு புத்தி மாறுச்சுனே தெரியலக்க.
கண்டிப்பா இது பேயோட வேலையா தான் இருக்கும். பேய் சேட்டை இருக்கு. நாளைக்கு கீதாவை பிடிங்கிட்டு பிடிச்சு கூட்டு போயிருவோம். அப்படியா? சரி செல்லம்மாக்கா.